கோவை வாழ் மக்களை மகிழ்விக்க வருகிறது ஜங்கிள் வேர்ல்ட் பொருட்காட்சி. பிரம்மாண்ட பசுமை வனமுகப்பு நீர்வீழ்ச்சியுடன் கூடிய அரங்கத்துடன் டிசம்பர் 21ஆம் தேதி துவக்கம். கோவையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பொதுமக்களின் பெரும் வரவேற்பை பெற்ற கடல் மீன் கண்காட்சியை தொடர்ந்து மனாஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தனது அடுத்த பொருட்காட்சியை கோவை வஉசி மைதானத்தில் டிசம்பர் 21ஆம் தேதி துவங்க உள்ளது. ஜங்கிள் வேர்ல்ட் எனும் பெயரில் பிரம்மாண்டமான பசுமை மலை நீர்வீழ்ச்சி போன்ற முகப்பில் வன விலங்குகள் அமர்ந்துள்ளதைப் போல தத்ரூபமாக வடிவமைத்துள்ளனர். இது குறித்து மனாஸ் என்டர்டைன்மெண்ட் பங்குதாரர்கள் முகமது இஸ்மாயில், அபுதாஹிர், ஜியா பாண்டியன், ஹபீஸ் அகமது ஆகியோர் பேசுகையில், கோவை வஉசி மைதானத்தில் முதல் முறையாக மனாஸ் என்டர்டைன்மெண்ட் சார்பாக ஜங்கிள் வேர்ல்ட் பொருட்காட்சி வருகின்ற டிசம்பர் 21ஆம் தேதி முதல் ஜனவரி 19ஆம் தேதி வரை நடைபெற இருக்கின்றது. நீர்வீழ்ச்சி நுழைவாயிலுடன் அமைக்கப்பட்டுள்ள பொருட்காட்சி பெரியவர் முதல் சிறியவர்கள் விளையாடி மகிழ்ந்திட விதவிதமான ராட்டினங்கள், ஸ்னோவேர்ல்ட், 3D திகிலூட்டும் பேய் வீடு, சுவைத்து மகிழ டெல்லி அப்பளம், பானிபூரி, ஐஸ்கிரீம், கூல்ட்ரிங்க்ஸ், மதுரை ஜிகர்தண்டா போன்ற 20க்கும் மேற்பட்ட உணவு வகைகள், 50க்கும் மேற்பட்ட வர்த்தக அரங்குகள், சுட்டி குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு அம்சங்கள் அனைத்தும் நிறைந்ததாக அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெற உள்ள இந்த பொருட்காட்சி அரசு விதிமுறைகள் அனைத்தையும் பின்பற்றி நடைபெறுவதாகவும், இரண்டு மற்றும் நான்கு சக்கர வாகனங்களுக்கு நல்ல இட வசதிகளுடன் பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டு இருப்பதாக தெரிவித்தனர்.
வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ், புத்தாண்டு, பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மனாஸ் என்டர்டெயின்மெண்ட்டுடைய சார்பாக ஜங்கிள் வேர்ல்ட் பொருட்காட்சி கோவை அவினாசி ரோடு வஉசி பூங்காவிலே ஜனவரி 19ஆம் தேதி வரை மனாஸ் என்டர்டெயின்மெண்ட் சார்பாக நடத்த திட்டமிட்டுள்ளோம். இதற்கு அரசினுடைய அனைத்து உரிய அனுமதிகளை பெற்று, உரிய வழிகாட்டுதல்களை பின்பற்றி இந்த